என் இனிய தமிழ் மக்களே, மலேசிய வாழ் என் தமிழ் சொந்தங்களே, பந்தங்களே, இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வது வித்தியாசமான என் தோழி என்னுடைய கடை ஓப்பனிங். எனக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் ரொம்ப வடிவு என் நெருங்கிய தோழி, ஒரு அற்புதமான இதயம் உள்ளவள். இன்று இந்த கடையை திறந்து வைப்பதை நான் பெருமை அடைகிறேன். இதை போல் எல்லாரும் இது மிகச் சிறப்பாக இந்த Boutique Tailoring வளர வேண்டும். நான் வடிவை ஒவ்வொரு வருஷத்திலும் 2 முறையாகவும் வந்து சந்திக்க வேண்டும் என்று ஒரு ஆர்வம் இருக்கிறது. இதயம் சுத்தமாக இருக்க வேண்டும் மனிதனுக்கு. இந்த கடை ஓப்பனிங்கில் எனக்கு பிடித்தது என்ன, வடிவனுடைய சுத்தமான இதயம். என் நண்பர் Kulasegaran அமைச்சர் தன்னுடைய பெரிய தகுதியை எல்லாம் அவர் பார்த்து வருவதில்லை. இருந்திருந்தால் இங்கே வந்திருக்க மாட்டார். நான் ஒரு அமைச்சர் என்று அடையாளமே இல்லாத ஒரு எளிய மனிதன் Kulasegaran.
என்ன என் நண்பன் சுரேஷ் காமாட்சி இதிலே கலந்து கொண்டிருக்கிறார். இப்படி நான் உட்கார்ந்து பேசுவதே அதிசயம். ஆனாலும் உடல்நலம் சரியில்லாமல் இருந்தும் கூட வடிவினுடைய இந்த திறப்பு விழாவிற்கு வந்ததற்கு நான் பெருமை அடைகிறேன். ஏதோ ஒப்பனைக்காகவோ சம்பிரதாயத்துக்காகவோ நான் சொல்லவில்லை. என் வடிவு படிப்படியாக முன்னேறி அடுத்து நான் சந்திக்கும் போது chennai யிலே மிகப்பெரிய Boutique, மிகப்பெரிய Boutique வடிவினுடையது அப்படிங்கிறதுக்கு நான் வந்து அது ஒரு உதாரணமாக எடுக்கலாம். ஏன்னா எங்கிருந்து வந்து எங்கே பிஸ்னஸ் பண்ணுவாங்க. தன்னம்பிக்கை என் தோழி அது வந்து நிச்சயமாக சிறப்பாக இருப்பார். இது வந்திருக்க மனிதனை பார்த்தாலே தெரியும் வடிவுக்கு இந்த குறுகிய நேரத்தில் இவ்வளவு நண்பர்களா மலேசியாவில் இருக்கலாம், தமிழ்நாட்டில் இல்லை. வாழ்க வளமுடன். இங்கே ரொம்ப நல்லவர். சிரிப்புல பாருங்கள், ஒரு சுத்தம் இருக்கு. அப்படிங்க சூப்பர். ஸோ என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் இந்த கடை Boutique செய்வதற்கு. அமைச்சர் Kulasegaran அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்து சொல்லி சுரேஷ் காமாட்சி அதெல்லாம் முக்கியம். இன்னும் கொஞ்சம் மட்டும்தான் chennai யை மொத்தமாக கூட்டியிருந்திருப்பார். நல்ல மனுஷி, நல்ல இதயம். நான் இவ்வளவு நேரம் இங்கே கழிப்பது என்னுடைய தோழிக்காக தான். காமாட்சி பேசுகிறேன். வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம், வாழ்த்துக்கள்.
மாலை பொழுதில் இந்த நிகழ்வுக்கு வந்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கூடிய இயக்குனர் சிகரம் ஐயா பாரதிராஜா அவர்களே, நிகழ்வில் பங்கேற்றக்கூடிய இந்த சினிமா துறை சார்ந்த நட்சத்திர பெருமக்களே, இந்த வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர் அருமையான திரு துரைராஜ் அவர்களே, அண்ணன் டெல்லி அவர்களே, ஊடகவியலாளர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதியிலே குறிப்பாக மலேசியாவிலிருந்து இந்த ஒரு நல்ல நாள், ஒரு இந்த எப்படி இந்த டே எப்படி சூஸ் பண்ணி தெரியல, ஒரு சிறப்பான நாள் 8/8/8/2024 மொத்தமா நீங்க கூட்டிங்க எல்லாமே 8 வரும். அதே போல நீங்க உங்களுடைய எண்ணங்கள் அனைவரும் 8 8 போட்டு போயிட்டே இருக்கணும். பிறந்த வரைக்கும் 8ஆ இருந்தது சிறப்பு. ஆக நீங்க இந்த 8 வைத்திருக்கீங்க, இந்த 8 பல 8களை பிடிக்கும் என்று சொல்லி வாழ்த்து பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வடி அவர்கள் வந்து மலேசியாவில் வந்து இந்த Boutique ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்க அமைச்சர் சொன்ன மாதிரி அங்கே நிறைய தொழில்கள் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இங்கே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஆர்வத்தில் வந்திருக்காங்க. இந்த கடை வந்து பெரிய லெவலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனையும் இயற்கையும் வேண்டிக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் இந்த படங்கள்ல பார்த்து வியந்த நிறைய ஆர்டிஸ்ட், நான் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுனால நான் நிறைய ஆர்டிஸ்ட் பார்த்து வியந்திருக்கேன். அந்த மாதிரி சூப்பரான ஆர்டிஸ்டை எங்க எல்லாருக்கும் கொடுத்த இயக்குனர் சிகரன் ஐயா உங்களுக்கு வணக்கம். அப்புறம் எல்லாரும் வந்து சார் வந்து மிஸ்டர் Kulasegaran அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு இவங்களை வந்து வைத்தியா தான் தெரியும். நாங்க அவங்கள அப்படிதான் கூப்பிடுவோம், வைத்தி சார்னு. So such a good soul. இவ்வளோ ஒரு மேன் ஆஃப் சிம்பிளிசிட்டி நான் பார்த்ததே கிடையாது, டு பி ஃப்ராங்க். ஸோ அவங்களுக்கும் அவங்களோட மிஸ்ஸஸ் அவங்களுக்கும் ப்ளஸ் இங்கே Boutique ஓனர் வடியக்கா அவங்களுமே வந்து சார் சொன்ன மாதிரி she such a good soul, ரொம்ப ஸ்வீட் பர்சன். ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கும் அப்படின்ட்டு ஒரு அந்த பந்தெல்லாம் எதுவுமே கிடையாது, யாருக்குமே எதுவுமே கிடையாது. அதனாலதான் இவ்வளோ பர்சன்ஸ் வந்து இங்க இவ்வளோ குறுகிய காலத்துல எங்களுக்காக வந்து நிக்கிறாங்க. Such a kind hearted. Thank you so much. இந்த மாதிரி ஒரு அழகான ஈவெண்ட்டுக்கு ஒரு அழகான மாலை பொழுதுல நீங்க கூப்பிட்டதுக்கு, உங்க எல்லாரும் வந்து சந்திச்சதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பிஸ்னஸ் இன்னும் மேலும் மேலும் வளரணும். Thank you so much. Thank you Rekha.
அனைவருக்கும் வணக்கம். எங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் வடிவாக்கா பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப அவங்களோட பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆக ஹார்ட்டி விஷஸ் டு you வடிவக்கா. இங்க இருக்க எல்லாருக்குமே என்னுடைய ஈவினிங் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். So thank you so much.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னோட அழைப்பு ஏற்று வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் சொல்றாங்க நான் போல்டான பொண்ணு, நான் தான் அதெல்லாம் செஞ்சேன்னு. அப்படி இல்லை. இந்த ஊர்ல உங்களோட சப்போர்ட்னால தான் இவ்வளவு நான் செஞ்சேன். முக்கியமா டெல்லி பாபு சார்,
கொடுத்துருங்க. நன்றி.
அப்புறம் சுரேஷ் காமாட்சி. இதனால அவங்கள டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி தான் எல்லாமே செஞ்சேன். இன்னமும் இந்த கடை திறக்கிற நோக்கம் எனக்கு என்னன்னா, இங்க உள்ள சிங்கிள் மதர்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இருக்கீங்களா, உங்களுக்கு தான் Tailoring ஏதாவது ஒரு பிஸ்னஸ் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். ஏன்னா என் ஊர்ல அதை நான் அதுதான் செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி இங்கேயும் நம்ம இங்க இருந்து தானே நாங்கள் அங்கே போனோம். ஸோ ஏன் நம்ம இந்த ஊர்ல ஒன்று செய்யக்கூடாதுன்னு ஒரு சின்ன ஒரு எண்ணம். ஸோ இன்னும் நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய கடை திறக்கலாம், நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். நன்றி.
வணக்கம். ரொம்ப சந்தோஷமான விஷயம். இன்னைக்கு வந்து என் இனிய தமிழ் மக்களே அப்படின்னு உலக தமிழர்களே கட்டி போடுற ஒரு குரலுக்கு சொந்தக்காரர் வந்து நம்ம Bharathiraja சார். அவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காருன்னா இது எவ்வளவு பெரிய விஷயம்ன்றது ரொம்ப அவர் இருக்கிற மேடையில நான் இருக்கிறது ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். அதை தாண்டி இந்த JKV அப்படின்ற பொட்டிக்கை வந்து திறந்தது வந்து நம்ம சகோதரி வடி அவர்கள், வடிவுக்கரசினர் சார். அவங்களுக்கு பேர் வச்சதே வந்து இந்த முதல் மரியாதை படத்தை பார்த்து தான் வச்சாங்க சார். அதனால சொல்லிட்டே இருப்பாங்க. அதுல இருந்து இப்ப ரொம்ப ஹாப்பி. அதை தாண்டி வந்து மலேசியாலும் சரி, இங்க இருக்கிற மக்களுக்கு வந்து கல்வியும் சரி, இங்க இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நிறைய ஹெல்பிங் மைண்ட் உள்ளவங்க. நாங்க இந்த நிகழ்ச்சிக்கு போகும்போது எங்களுக்கு அறிமுகமானாங்க. இன்னும் அந்த நட்பு அன்பு அவங்களுடைய தொடர்ந்து இந்த சேவைகள் வந்து தொடரணும். இந்த கடை மென்மேலும் வளரணும். அப்புறம் இங்க வந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் நம்ம விருகம்பாக்கம் பிரபாகர் ராஜா சார் அவர்களுக்கும், அப்புறம் நம்ம கவுன்சிலர் சார், அப்புறம் நம்ம மலேசிய அமைச்சர் ஒய்டி சார், அவங்க மனைவி, இங்க வந்திருக்கக்கூடிய நம்ம திரை கலைஞர்கள், அப்புறம் நம்ம சுரேஷ் காமாட்சன் தயாரிப்பாளர் அனைவருக்கும் நன்றி கூறி இங்க வந்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.